சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ராஜாங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சேது வராங்க. அப்பா நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்த விட்டு நீ போறியா, இல்லைன்னா நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நானே போகிறேன்ப்பா அப்படின்ட்டு சேது போயிடுறாங்க. சேது வந்து மொட்டை மாடியிலேருந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கீழே நின்று தமிழ் செல்வி பார்த்துட்டு இருக்காங்க. உன்னால தாண்டி எங்கள் அப்பா என்கிட்ட பேச மாட்டேக்காரு, நீ எனக்கு தேவையில்லை, எனக்கு எங்கள் அப்பா தான் வேணும், எங்கள் அப்பாவை எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கருப்பு வந்து வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்கடா மாப்பிள்ள, நீ இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தா அது செட் ஆகுமா, மாமா வந்தாருன்னா பிரச்சனை ஆயிரும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. தமிழ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக தாமரை வராங்க. எங்கள் மாமா ஒன்றை என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. அப்போ கரெக்டாக தமிழ் செல்வி வந்து கையை பிடிச்சிடுறாங்க. எம்எல்ஏ கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ரொம்ப கெத்தாக பேசுகிறாங்க. மறுநாள் காலையில் ராஜாங்க வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிட்டு என்னோட வாரிசு இனிமே போஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரிக்கு வந்து செம ஹாப்பியாக இருக்குது. சேது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. தமிழும் அலறாங்க. ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்கிறாங்க, இந்த நாளுக்காக தாண்டா நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது நீ கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.